அம்மா.
வாமா. யாரும்மா நீ, என்ன வேணும்?
அம்மா, வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு சொன்னாங்க, அதாம்மா பார்த்துட்டு போலான்னு.
ஆமா, யார் சொன்னா?
பக்கத்துல அந்த மளிகை கடைக்கார அக்கா சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்கம்மா.
ஓ அப்படியா, எங்க இருந்து வரீங்க? உங்க வீடு எங்க இருக்கு?
அம்மா, கிருஷ்ணா நகர்ல இருந்து தாம்மா வரேன். உங்க வீட்டு பின்னாடி தெருவுல கூட ரெண்டு வீடு வேலை செஞ்சுட்டு தாம்மா இருக்கேன்.
ஓ, அப்ப பாத்ரூம்லாம் கழுவுவீங்கல்ல?
அம்மா, வீட்டு வேலை செஞ்சிருவேன், பாத்ரூமு.
சரி சரி, போயிட்டு காலைல ஒன்பது மணிக்கு வா.
சரிங்கம்மா, காலையில நேரமா வந்துடுறேன்.
ஆ சரி.
யாரும்மா, என்னவா?
வீட்டு வேலை கேட்டு வந்துச்சு, அதான் நாளைக்கு வான்னு சொல்லி அமுச்சு விட்டுருக்கேங்க மாமா.
நம்ம வீட்டு ரூல்ஸ் எல்லாம் எப்படி என்னன்னு சொல்லிட்டே இல்லம்மா?
நாளைக்கு வர சொல்லியிருக்கேன் மாமா, வரட்டும், என்ன ஏது நாளைக்கு டீட்டெயிலா சொல்லிடுறேன்.
சரிம்மா, உனக்கு ஓகேன்னா எனக்கு ஓகே தாம்மா.
அம்மா.
வந்துட்டியா? இங்க பாருமா, காலைல ஏழு மணிக்கெல்லாம் வேலைக்கு வந்துடும். ஒன்பது மணிக்கெல்லாம் அவர் டின்னர் ரெடி ஆயிரணும். டெய்லியும் வீட்டை கூட்டி மாப் போட்டுருங்க, அப்படியே துணியெல்லாம் துவைச்சிருங்க. அப்புறம் எனக்கு லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்க வீட்டுக்கு போய்க்கலாம். அப்புறம் ஈவினிங் போல வந்து எங்களுக்கு டின்னர் ரெடி பண்ணிட்டு நீங்க வீட்டெல்லாம் கூட்டிட்டு வீட்டுக்கு போய்க்கலாம். இங்க பாருமா, ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க அனாவசியமா வந்து லீவ் எல்லாம் போட்டுட்டு இருக்க கூடாது. நீங்க வந்து சண்டேஸ்ல லீவ் போட்டீங்கன்னா நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் சேலரி பிடிப்பேன். இன்கேஸ் உங்களுக்கு பசிச்சுச்சுன்னா நீங்க பின்னாடி உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். போங்க, போய் வேலை பாருங்க. இந்தாம்மா, இங்க ஒரு நிமிஷம் வா.
அதான் வரேங்கம்மா. அம்மா.
ரொம்ப தலைவலிக்குது, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வா.
சரிங்கம்மா.
ஏம்மா என்னம்மா இவ்வளோ நேரம்?
வேலை முடிய கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு கண்ணு.
பசிக்குதுமா,
அஞ்சே நிமிஷம் சாமி சமைச்சு கொடுத்துட்றேன்.
சீக்கிரம் போ. ஏன் நீ சாப்பிடலையா?
இந்தாம்மா சாப்பிட்றேன்.
வா. ஸோ என்னம்மா இது, காலையில ஆனா லெமன் சாப்பாடு, நைட் ஆனா தோசைன்னு ஏம்மா இப்படி?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு கண்ணு.
நீ மட்டும் வேலை செய்யற இடத்துல போய் வகை வகையா வாய்க்கு ருசியா சாப்பிட்டு வர.
அம்மா.
ஏமா சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுத்தா இப்படிதான் தூக்கி குப்பையில போட்டு போவீங்களா?
அம்மா குழம்பு.
சும்மா ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருக்காதீங்க, போய் வேலையை செய்யுங்க போங்க.
அம்மா எல்லா வேலையும் முடிச்சிட்டேம்மா. டிஃபன் எல்லாம் முடிச்சு வச்சிட்டேன். பூலாம் பறிச்சு கட்டி வச்சிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டேம்மா. போயிட்டு வரேம்மா.
சரி அப்படியா, ஒரு நிமிஷம் இரு. சரி கிளம்புங்க.
சரிங்கம்மா. எதுக்கு பிணைஞ்சிட்டே இருக்க? சாப்பிடு.
நாளையிலேருந்து நான் காலேஜுக்கு போகல.
காலேஜுக்கு போகலையா? ஏன்?
பின்ன நைட் லேட்டா தூங்கி காலையில சீக்கிரமா எந்திரிச்சு காலேஜுக்கு பஸ் பிடிச்சி போறதுக்குள்ள எவ்வளவு கூட்டமா இருக்கு தெரியுமா?
பா முடியல, என் கண்ணை பாரு, நான் நல்லா தூங்கி எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
அதுக்கு இப்ப என்ன பண்ணலாங்கிற?
எனக்கு வண்டி வேணும்.
வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்கிற ஒரு நாளாச்சும் வாங்கி தரணும் வாயிலுக்கு வந்திருக்கா?
வர்ற காசு வாடகைக்கும் அதுக்கும் இதுக்கும் செலவுக்கே பத்த மாட்டேங்குது. இதுல வேற வண்டி வாங்கினா அதுக்கு இன்னும் பெட்ரோலு, இதெல்லாம் எங்க இருந்து சமாளிக்கிறது? கொஞ்சமாவது குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறியா நீ?
கஷ்டப்பட்டு வளர்த்தேன் கஷ்டப்பட்டு வளர்த்தேன்னு சொல்றீங்கல்ல, இவ்வளவு கஷ்டத்துல எதுக்கு என்ன பெத்தீங்க? பெத்தீங்கல்ல, செஞ்சுதான் ஆகணும். சும்மா கஷ்டப்பட்டு வளர்த்தேன் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். ம், சோறு வேணா ஒண்ணு வேணாம்.
அம்மா,
என்னம்மா,
வேலைக்கு வந்து ஒரு வருஷம் பக்கமா ஆயிடுச்சு. சம்பளம் கொஞ்சம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்மா.
ஒரு வருஷம் ஆனா சம்பளம் சேர்த்தி கொடுக்கணுமா என்ன? நீ என்ன கார்பரேட் கம்பெனிலயா வேலை செய்யற?
இல்லம்மா, கடன் கொஞ்சம் அதிகமாயிருச்சு, அதான்.
இங்க பாருமா, நீ செய்யற வேலைக்கு என்னால சம்பளம் தான் கொடுக்க முடியும். உன்னோட கஷ்டத்துல எல்லாம் என்னால பங்கேத்துக்க முடியாது. நீ தான் ஏற்கனவே ரெண்டு வீட்டுல வேலை செய்யறீல, அங்க சேர்த்து கேக்குறது.
இல்லம்மா, அங்கேயும் கேட்டிருக்கேன், இருந்தாலும்.
போமா, போய் வேலை செய். ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆகட்டும், நான் பாக்குறேன்.
அம்மா, பாத்ரூமும் நானே கழுவுறேம்மா, சம்பளம் கொஞ்சம் சேர்த்து கொடுங்கம்மா.
நீங்க பாத்ரூமும் சேர்த்தி கழுவுறீங்கன்னா எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. சரி, நான் சம்பளம் சேர்த்தி கொடுக்குறேன், போங்க.
கஷ்டப்பட்டு வளர்த்தேன் கஷ்டப்பட்டு வளர்த்தேன்னு சொல்றீங்கல்ல, இவ்வளவு கஷ்டத்துல எதுக்கு என்ன பெத்தீங்க? பெத்தீங்கல்ல, செஞ்சுதான் ஆகணும்.
தம்பி,
அக்கா வாங்க, என்னக்கா என்னத்துக்கு வந்திருக்கா?
நவீனுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்துடலாங்க அண்ணே, அதான் பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியாக்கா? சின்ன பையனுக்கு இப்போ என்னத்துக்கா வண்டி?
இல்ல கண்ணு, காலேஜ் போயிட்டு வர்றதுக்கு பஸ்ஸில் கூட்டமா இருக்கான், போயிட்டு வரக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். அதான் ஒரு வண்டி வாங்கி கொடுத்தா போயிட்டு வருவான் பையன்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. முப்பதாயிரம் ரூபா கட்டினா வண்டி கொடுத்துருவாங்க. மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட வேண்டியது வரும்க்கா.
மாசம் எவ்வளவு கண்ணு வரும்?
மாதம் அது ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும்க்கா. அக்கா முன்பணம் ஒரு முப்பதாயிரம் கட்ட வேண்டியது வரும்க்கா. என்னக்கா பண்ணுவ?
அதுக்கு இருக்குன்னு வரேன்.
அக்கா அக்கா இது ஏன் கழட்டினா? அக்கா இதெல்லாம் வேணாங்க.
இருக்கட்டும் கண்ணு, இதை வச்சு முன்பணம் கட்டி எப்படியாவது வண்டி ஏற்பாடு பண்ணு. மாசம் மாசம் நான் கட்டி போடுறேன்.
சரிங்கக்கா, பார்த்துக்கலாம்க்கா. தம்பி கூட்டிகிட்டு நீங்கள் வந்துருங்க, வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம்.
சரி சரி.
சரிங்கக்கா.
அம்மா என்னம்மா மாமா இந்நேரத்துக்கு வர சொல்லியிருக்க, என்னம்மாச்சு? ஆமா வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் மாப்பிள்ள.
ம்
என்ன மாப்பிள்ள தூக்கமா?
இல்லை மாமா,
என்ன காலேஜெலாம் எப்படி போகுது?
பரவாயில்ல மாமா, ஏதோ போயிட்டு இருக்கு.
பரவாயில்லைங்களா?
ஆ
ஆ வண்டி எப்படி இருக்கு மாப்பிள்ள?
ஆ நல்லா இருக்கு மாமா.
உனக்கு தான் மாப்பிள்ள,
ஆ
அம்மா வாங்கி கொடுத்துருக்குறாங்க, பார்த்து ஓட்டுங்க, நல்லா போயிட்டு வாங்க. ஓட்டி பாருங்க அம்மா உட்கார வச்சு.
மாமா.
ஏய் மாப்பிள்ள, என்னடா புது வண்டி தள்ளிட்டு வந்துட்டு இருக்கிற?
இல்லை ஒன்றும் இல்லை மாமா, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
என்னடா இவ்வளோ அலட்சியமா பேசிட்டு இருக்கிற? வண்டி வாங்கி கொடுத்து ஒரு வாரம் தான் ஆச்சு, அதுக்குள்ள கீழே போட்டு வந்து நின்றுட்டு இருக்கிற.
ஆமா அடிபட்டு வந்து நின்றுட்டு இருக்கிறோம். நீங்க என்ன சும்மா வண்டி பத்தியே பேசிட்டு இருக்கீங்க? உங்க காசுலாம் ஒன்றும் வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
காசு யாருக்குடா முக்கியம்? ஏண்டா உங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வண்டி உனக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
ஏன் மாமா சும்மா கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்கன்னு சும்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க? எல்லாரும் வீட்டு வேலை செய்யற மாதிரி தான் எங்க அம்மா செய்யறாங்க, இதுல என்ன கஷ்டம் இருக்கு?
ஏண்டா வீட்டுல எல்லாரும் வேலை செய்யற மாதிரி தான் உங்க அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? ரோட்ல போற தெருநாய் மதிக்கிற மாதிரி கூட உங்க அம்மா மதிக்க மாட்டாங்கடா. உங்க அம்மா ஒரு நாளாவது லீவ் போட்டு வீட்டுல உட்காந்து பாத்துருக்கிறியா? ஒரு நாள் லீவ் கூட கொடுக்க மாட்டாங்கடா. நமக்கு நல்லா பசிக்கும் போது பிடிச்ச சாப்பாட்டை கண்ணால பாத்துக்கிட்டு சாப்பிட முடியலன்னு அந்த ஏங்குற ஏக்கம் இருக்கிற பத்தியா, அது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இது எல்லாத்தையும் வீட்டு வேலை செய்யற ஒரு ஒருத்தரும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்றாங்கன்னு ஒரு நாளாவது யோசிச்சிருக்கிறியா? இதெல்லாம் நீ நல்லா படிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். ஏய் தம்பி, உங்க அம்மா வீட்டு வேலை செய்யற இடத்துல ஒரு ஒரு ஆம்பளைங்களும் உங்க அம்மாவை எப்படி பார்ப்பாங்க தெரியுமா?
இந்த கஷ்டத்தை ஒரு ஒரு வீட்டு வேலை செய்கிறவங்களும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்களா? உங்க அப்பன் செத்ததுக்கு அப்புறம் உங்க அம்மா ஏன் இன்னும் கழுத்துல மஞ்சள் கொடியும் தாலிமணியும் போட்டுக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா? அது இப்போ கழுத்துல காணுமா? அதாவது உனக்கு தெரியுமா? உங்க அம்மாவே ஒழுங்கா பார்க்க மாட்டேன், அதெல்லாம் நீ எங்கடா பார்க்க போற? அந்த தாலி கொடி தாண்டா இப்போ உனக்கு வண்டியா நிக்குது.
வண்டி எங்கடா? ஏ வண்டி எங்கடா? ஏ வண்டி எங்க? உன்னதான் கேக்குற, வண்டி எங்கடா? ஏ வண்டி எங்க?
அம்மா,
உன்னதான் கேக்குறேன்.
அம்மா, அம்மா,
எதுக்குடா அழுகுற? ஏய், என்னாச்சு
அம்மா,
என்னாச்சு கண்ணு?
அம்மா.
எதுக்கு அழுகுற? சாமி வண்டி எங்கடா?
வண்டி வித்துட்டோம்மா.
வித்துட்டியா?
இட்லி கடைக்காரர்கிட்ட பேசியிருந்தோம்மா. அவங்க பாத்திரமும் வண்டியும் கம்மி விலைக்கு தரேன்னு சொன்னாங்க. வண்டியை வித்து நான் வாங்கிட்டேம்மா. நீ இனிமே வீட்டு வேலைக்கு போவாதம்மா, நான் உன்னை பாத்துக்கிறேம்மா, நீ வீட்டுல இருமா.
நீ படிக்கணும் சாமி, அதுக்கு தானே அம்மா இவ்வளவு கஷ்டப்படுற. சொல்லு.
அம்மா, படிப்புல விட மாட்டேம்மா. நான் படிச்சுக்கிட்டு வேலையை பார்க்கலாமா? நீ நானும் சேர்ந்து வேலை பார்க்கலாமா? அம்மா, நீ வீட்டு வேலைக்கு மட்டும் போவாதம்மா.